வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து கேசரி செய்கிறதுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலோ வீட்டில் எதாவது விசேஷம்னாலோ உடனே நம்ம இதை செய்வோம். நானும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் பிறந்த நாள் அன்னைக்கு செய்தது இது. அப்போ எல்லாம் பிள்ளைங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அதனால் நான் வந்து அரை கிலோவில் ஒரு 400 கிராம் ரவா 2 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப் ஃபுல்லாக சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு அந்த 2 கப் ரவையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த டம்ளரில் சின்னதாக ஒரு டம்ளரில் எடுத்து கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நான் அளந்து அதில் வச்சுக்கிறேன். 2 3 4 5 6 6 இன்னொரு கப்பு கூட ஊற்றிக்கோங்க. அது வேக வேக கரெக்டாக நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். 6 கப் தண்ணியை வச்சு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஆயில் விட்டுருக்கனால கருகிடாது. அதனால் ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கணும். வறுத்த பிறகு இப்போது நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ அந்த தண்ணி கொதிக்க வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து இல்லை அடுப்புலேயே பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வச்சு கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. நான் கெட்டிலில் வச்சு ஊற்றிருக்கேன். 7 கப் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக வெந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டம்ளரில் வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு 3.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு கேசரி பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது வெந்து வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெறும் ரவை தான், நல்லா வெந்துருச்சு. நல்லா வேகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு சுகர் போட்டுக்கலாம், சர்க்கரை. 2 கப் ரவை எடுத்தேன்னா அதுக்கு பாருங்கள், 2 கப்பு ஃபுல்லாக சுகர் அளந்து போட்டிருக்கேன்.
அதெல்லாமல் ஒரு 3/4 கப்பு போட்டிருக்கேன். 2 3/4 கப்பு அதில் ஃபுல்லாக அளந்து போட்டு 2 3/4 கப்பு போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும் இனிப்பு. ரொம்ப இனிப்பு வேணும்னா நீங்கள் 3 கப் கூட போட்டுக்கோங்க. போட்டு சுகர் போடுறப்ப கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கிளற கிளற எல்லாமே கரைஞ்சிடும், பயப்பட வேண்டாம். நல்லா ஈஸியாக சிம்மில் வச்சு நல்லா இது மாதிரி கிளறி விடுங்க. கட்டி எல்லாமே சுத்தமாக பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு கட்டியாக இருக்கும் நீங்கள் சர்க்கரையை போட்டு கிளறப்ப. ஃபுல்லாக எல்லாமே கட்டி ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். ரவையும் நல்லா வெந்துருச்சு. இப்போது அந்த சுகர் வந்து கொஞ்சம் நல்லா சுகர் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கரைஞ்ச பிறகு நல்லா கிளறுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டலை. இன்னும் நெய்யெல்லாம் விடலை நான். அந்த ஆயில் விட்டு வறுத்ததுலேயே தான் போட்டிருக்கேன். இப்போது மறுபடி ஒரு அரை கப் நெய் விட்டு மொத்தம் ஒரு கப் அளவுக்கு, அரை கப்பில் நான் ஃபஸ்ட்டு ஆயில் அரை கப் போட்டிருக்கேன். இப்போது நெய் அரை கப்பு. அதில் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு இது எல்லாத்தையும் நெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். ரொம்ப பொரிஞ்சிடாமல் கொஞ்சம் நல்லா லேசாக செவந்து வந்தோடனே எடுத்து லைட்டாக கிளறி விடுங்க.
யார் வந்தாலும் நான் திடீர்னு செய்யணுன்னா இது தான் செய்வேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு முதல் முதல் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ஸ்வீட் வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு வைக்கணும். அதுக்காக காலையில் டிஃபன் செய்தால் கூட இது மாதிரி கேசரி செய்திருவேன். என்ன செஞ்சாலும் கேசரி ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி இது. அவ்வளோதான். இந்த திராட்சையெல்லாம் முழுசாக இதாகி வந்த உடனே அப்படியே எடுத்து இப்போ கேசரியில் அப்படியே ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எப்படி வாய் ஊறுது பாருங்கள். சூப்பராக இருக்கும். அன்றைக்கி எல்லாமே நல்லா இருக்குன்னு சாப்பிட்டோம். சுத்தமாக ஒட்டாமல் எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பாருங்கள். செஞ்சு பாருங்கள் நீங்கள். எப்படி சூப்பராக ஒட்டவே இல்லை சுத்தமாக, எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பில் வச்சு கிளறி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் சூப்பராக சூடாக சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஃபோர்க் வச்சு நான் வலிச்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே இது மாதிரி பண்ணி தம் வைக்கிற மாதிரி பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க போதும். சூடாக சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ எடுத்துகிட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் முன்னாலே போடணும்னு போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன் வேறு, அதனால் இப்போ போடுறேன். நெய் ஊற்றின உடனே கேசரி ஏலக்காய் பொடியை போட்டுக்கோங்க. பக்கத்தில் தான் வச்சுருந்தேன், மறந்துட்டேன். இப்போ போட்டு அதனால் கிளறி விடுறேன்.
பாருங்கள், எப்படி கரண்டியில் ஒட்டாமல் அழகாக விழுது பாருங்கள். ஒரு பந்திக்கு வைக்கணுன்னா கூட இது சூப்பராக எப்படி கரண்டியில் ஒட்டலை பார்த்தீங்களா? அது மாதிரி சூப்பராக செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக எடுக்கிறேன். சாமிக்கு வச்சு எங்கள் வீட்டுக்கார் பிறந்த நாளில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வச்சு சாப்பிட்ணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.